நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்டில் ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு வேக்கன்சி வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது ட்ரிபிள் இ, மெக்கானிக்கல், சிவில் போன்ற பிஇ படிப்புகள் மற்றும் டிப்ளமோ தரத்தில் படித்தவங்களுக்கான நிறைய வேக்கன்சி போட்டிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை பற்றி நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்குது. குறிப்பாக சிலபஸ், எக்ஸாம் பேட்டர்ன், எக்ஸாம் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத டவுட் இருக்குது. ஸோ இந்த டவுட்லாம் கிளியர் பண்ணுறதுக்கு தான் இந்த காணொலியும் கூட. நீங்கள் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நம்ம போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முதல் எக்ஸாம் பேட்டர்ன் எடுத்துக்கலாம். எக்ஸாம் பேட்டர்னை பார்த்துட்டு நம்ம வந்து அந்த எக்ஸாம் பேப்பர்லாம் எப்படி கேட்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். எக்ஸாம் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒன். ஸோ இந்த பேப்பர் ஒன்றுனா என்ன சொல்ல வராங்கன்னா உங்களுடைய சப்ஜெக்ட் பேப்பர். சப்ஜெக்ட் பேப்பர்னால் நீங்கள் ட்ரிபிள் இயா, மெக்கானிக்கலாக, அப்புறம் வந்து சிவில் அந்த கேட்டகரியில் அப்ளை பண்ணியிருக்கீங்களா? ஒரு சில போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் இ போஸ்ட்டுக்கு வந்து இசிஇ கூட அப்ளை பண்ணலாம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் படித்தவங்க ஈக்குவல் டு மெக்கானிக்கல் அந்த மாதிரியும் பண்ணியிருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து மெக்கானிக்கல் சப்ஜெக்டில் தான் எழுதியாகணும், சரிங்களா? ஸோ இந்த பேப்பர் ஒன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு கொஸ்டின் கேட்பாங்க. அதை வந்து முந்நூறு மார்க் கன்வெர்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பேப்பர் ஒன்றுக்கு வந்து இரநூறு question into one point five mark போட்டு த்ரீ ஹண்ட்ரடுக்கு கன்வெர்ட் பண்ணியிருப்பாங்க. பேப்பர் டூ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பார்ட் இருக்குது, part A, part B. Part A வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், சரிங்களா? ஸோ நூற்றம்பதுக்கு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் மார்க் எடுக்கணும், சரிங்களா? அப்படின்னா என்னன்னா நீங்கள் வந்து நூறு கொஸ்டின் கேட்பாங்க, அதில் நூற்றம்பது மார்க் கன்வெர்ட் பண்ணிக்குவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பதுக்கு ஃபார்ட்டி பர்சன்டேஜ்னா நூறு கொஸ்டினுக்கு நீங்கள் வந்து நாற்பது கொஸ்டின்ஸ் மேலே கரெக்டாக பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேவா? ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். தமிழ் எலிஜிபிலிட்டி பொறுத்த வரைக்கும் நூறு கொஸ்டினுக்கு நாற்பதுக்கு மேலே கரெக்டாக பண்ணிட்டீங்கனாலே நீங்கள் பாஸ் தான். ஸோ அடுத்த லெவலுக்கு போயிட்டீங்க. ஸோ இந்த மார்க்கை வந்து உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்டு கன்ஸ் கன்சிடர் பண்ணிக்க மாட்டாங்க. அது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு நீங்கள் நூறு கொஸ்டினுக்கு நாற்பது கொஸ்டின் கரெக்டு, இல்லை நூற்றம்பது மார்க் கன்வெர்ட் பண்ணி சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மேலே இருக்குது அப்படின்னா, அது ஃபார்ட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்குது அப்படின்னா ஓகே தான், சரிங்களா? அந்த மார்க் கன்சிடர் பண்ணாங்க. அப்புறம் பேப்பர் டூ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி மார்க்ஸ். ஸோ நூறு questions one fifty mark. So இந்த மார்க்கை வந்து கன்சிடர் பண்ணிக்கோங்க. அப்போ பேப்பர் ஒன்றில் வந்து த்ரீ ஹண்ட்ரட் மார்க்ஸு, பேப்பர் டூவில் பார்ட் பியில் one fifty mark. So three hundred plus one fifty four fifty ஆயிடுது. ப்ளஸ் வந்து இன்டர்வியூக்கு அறுபது மார்க்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் டென் வந்து தான் உங்கள் ரேங்க் லிஸ்ட் போடுவாங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேப்பர் ஒன் சப்ஜெக்ட் பேப்பர் வந்து தமிழ் எழுத முடியுமா அப்படின்னு ஒரு சில பேர் கேள்வி கேட்குறீங்க. அதுக்கான சொல்யூஷன் என்ன சொல்லியிருக்காங்க, நோட்டிஃபிகேஷன்லேயே சொல்லியிருக்காங்க, அதையும் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துடலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா answer sheets of paper one and the part B of paper two of the candidates will not be evaluated. சரிங்களா? The candidates does not secure minimum qualifying marks forty percent of one fifty in part A of paper two. சரிங்களா? பேப்பர் டூவில் வந்து நம்ம சொன்னதுதான், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் வந்து நூற்றம்பதுக்கு ஃபார்ட்டி ஃபார்ட்டி பர்சன்டேஜ்னா நூறு கொஸ்டினுக்கு நாற்பது கொஸ்டின்ஸ் மேலே கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் எலிஜிபிள். அது only mark secured in paper one and part B paper will be consider for ranking. So நம்ம சொல்லாதான் இங்கே சொல்லியிருக்காங்க. அது பேப்பர் ஒன் உங்களுடைய சப்ஜெக்ட் பேப்பரு, ப்ளஸ் வந்து பார்ட் பேப்பர் பேப்பர் டூவில் வந்து பார்ட் பி, இந்த மார்க்கை தான் கன்சிடர் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. The questions for all subject except civil engineering and mechanical engineering including in paper one will be set in English language only அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது சிவில் பேப்பரும் மெக்கானிக்கல் பேப்பர் தான் பை லிங்குவலில் இருக்கும். பை லிங்குவல் மீன்ஸ் என்னன்னா தமிழ்லேயே இருக்கும், ஒரு கொஸ்டின் வந்து இங்கிலீஷ்லேயே இருக்கும். அப்பார்ட் ஃப்ரம் that other மற்ற இதுனா ட்ரிபிள் எல்லாமே நீங்கள் இங்கிலீஷ் மீடியத்தில் தான் எழுதுகிற மாதிரி இருக்கும். அதுதான் சொல்லியிருக்காங்க. The questions for all subject except civil engineering and mechanical engineering including paper one will be set in English language only. The questions for the subject in civil engineering and mechanical engineering will be both will be set both in English and Tamil language. The questions in part B of paper will paper two will be set both Tamil and English. அது ஜென்ரல் ஸ்டடீஸ் இருக்கு பார்த்தீங்களா, ஹிஸ்ட்ரி, ஜியாகிராபிக், எக்கனாமிக்ஸ், பாலிடிக்ஸ், சயின்ஸ்லாம் வந்து பார்த்தீங்களா, அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல இருக்கும். சரிங்களா? ஒரு கொஸ்டின் தமிழ்ல இருக்கும், இங்கிலீஷ்ல இருக்கும். இப்போ குவாலிஃபைங் பேப்பர் தமிழில் தான் இருக்கும், அது ஒன்றும் பண்ண முடியாது. சரிங்களா? அதான் சொல்லியிருக்காங்க. Candidate should choose and specify the application only the prescribed subject in which, uh, which they have obtained education qualification for applying to the examination. இப்போ நீங்கள் ட்ரிபிள் இ படிச்சுட்டு நீங்கள் வந்து மெக்கானிக்கல் எழுத முடியாது, அதுதான் வந்து ப்ரிஸ்கிரைப்டு குவாலிஃபிகேஷன் என்னவோ அந்த சப்ஜெக்ட் பேப்பர் தான் எழுத முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கோட் கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு என்ன சிலபஸ்க்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நோட்டிஃபிகேஷன் தெளிவாக கொடுத்துருக்காங்க. Those who are possessing degree in civil engineering or equivalence in civil engineering refer annexure two will write paper one civil engineering code. So இந்த சிலபஸ் எடுத்து code number one nought one வந்து பார்க்க சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து நிறைய பேர் சிலபஸை கையில் வச்சிருக்க மாட்டீங்க. ஸோ அதனால் என்ன சொல்கிறேன்னா இந்த வீடியோக்கு கீழே என்டையர் நோட்டிஃபிகேஷன் வித் சிலபஸை அட்டாச் பண்ணிடுறேன். வேணுங்கிறவங்க உங்கள் சிலபஸை பிரிண்ட் அவுட் போட்டு படிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ நம்ம Bharat Exam டீமே இப்போதைக்கு மெக்கானிக்கலுக்கும் ட்ரிபிள் இக்கும் ஸ்டடி மெட்டீரியல் ரெடியாக வச்சுருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்தில் மெக்கானிக்கல் அண்ட் ட்ரிபிள் இ இப்போ ஸ்டடி மெட்டீரியல் ரெடியாக இருக்குது. சிவில் இன்ஜினியரிங் மட்டும் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். அது டிகிரி ஸ்டாண்டர்டில் ரெடியாக இருக்குது. வேணுங்கிறவங்க வந்து வாங்கி படிக்க ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு சாம்பிள் கூட வாங்கிட்டு படிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா Degree in mechanical engineering படிச்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவலன்ஸ் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சவங்களுக்கும் அதே mechanical mechanical engineering code one nought two தான் சிலபஸ். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து என்னென்ன யார் யார் வந்து அப்போ வந்து பார்த்தீங்கன்னா electrical engineering or equivalence in electrical engineering or degree in electronics and communication engineering அவங்களுமே எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் சப்ஜெக்ட் தான் படிக்கணும். ஸோ எல் இசிக்குன்னு நீங்கள் படிச்சிருக்கலாம், இசி நீங்கள் பிஇ வந்து இசி தான் இருக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கோட் வந்து பார்த்தீங்கன்னா electrical engineering one nought three அப்போனா ட்ரிபிள் இ சப்ஜெக்டை தான் நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அது கொஞ்சம் உள் வாங்கிக்கோங்க. Those who are appearing for assistant engineer planning for post in corporation and town planning officer grade two, assistant engineering planning post in municipalities uh, possessing degree in civil engineering will will write paper one civil engineering code number one nought one சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதே மாதிரி தாங்க மற்ற சப்ஜெக்ட்டுக்கு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? டிப்ளமோக்கு இதே போல தான். அது டிப்ளமோக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதே பார்த்துடலாம். இந்த லைன் பார்க்கல. Those who are appearing in assistant engineer planning in corporation, town planning for officer grade, assistant engineering planning post in uh, municipalities and town planning inspector, junior engineering post in municipalities and possessing degree in town planning will be write paper town planning code number one nought four சொல்லியிருக்காங்க. And should write paper two general studies in degree standard code number three nought two. இது common for all as well as paper two general studies diploma standard uh, code number four nought one. ஓகேங்களா? இப்போ ஒருத்தர் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா டிகிரி லெவல்லையும் அப்ளை பண்ணியிருப்பாங்க, டிப்ளமோ லெவல்லையும் அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து தனித்தனியாக எக்ஸாம் நடக்கும். சரிங்களா? ஸோ அவங்களுக்கு தனித்தனியாக எக்ஸாம் நடக்குங்க. ஸோ ஒரே இது வைக்க மாட்டாங்க, ஒரே நாளாக இருக்காது. டிகிரி ஸ்டாண்டர்டுக்கு ஒரு நாளையும் டிப்ளமோ ஸ்டாண்டர்ட் ஒரு நாளையும் தனியாக எக்ஸாம் நடக்கும். சரிங்களா? நீங்கள் ஒரே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து முடிச்சு டிப்ளமோ முடிச்சிருப்பீங்க, அப்புறம் பிஇ படிச்சிருப்பீங்க. அப்போ நீங்கள் பிஇ தரத்துக்கும் அப்ளை பண்ணியிருப்பீங்க, டிப்ளமோ தரத்துக்கும் அப்ளை பண்ணியிருப்பீங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வந்து டிஃப்ரெண்ட். சரிங்களா? பிஇக்கு தனியாக ஒரு சிலபஸ் கொடுத்துருக்காங்க, டிப்ளமோ ஸ்டாண்டர்டுக்கு தனியாக சிலபஸ் கொடுத்துருக்காங்க. அது கொஞ்சம் உள்வாங்கிக்கோங்க. அந்த சிலபஸ் டீட்டெயில்ஸுமே நான் இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ அதே போல் டிப்ளமோ கொடுத்துருக்காங்க, நம்ம அதையும் பார்த்துடலாம். Those who are possessing diploma in civil engineering will write paper on civil engineering code number two nought one. அதே போல் diploma in mechanical engineering with will write வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் கோட் வந்து two nought two. Diploma in electrical engineering will write paper one electrical engineering two nought three. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா town planning inspector, junior engineer in municipalities and possessing diploma in civil engineering write paper one civil engineering two nought one தான். ஸோ எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துட்டாங்க. ஸோ கொஞ்சம் உங்களுக்கு டவுட்ஸ்லாம் கிளியர் ஆகிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த காணொலி மூலமாக. ஸோ உங்களுக்கு இது சம்மந்தமாக இன்னும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா மறக்காமல் வந்து கமெண்டில் தெரிவிங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் அதை கிளியர் பண்ணிட்டு நம்ம அடுத்த கட்டமாக பண்ணலாம். அடுத்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் ரொம்ப மெனக்கெட வேணாம். ஸோ இந்தந்த சப்ஜெக்ட்லாம் பார்த்துட்டா லைட்டாக பார்த்துட்டா போதும், நீங்கள் வந்து பாஸ் பண்ணிடுவீங்க. சரிங்க, அதுக்கான வீடியோ வந்து அடுத்த காணொலியில் வரப்போகுது. ஸோ முதல் தடவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட வந்து ட்ரிபிள் இக்கும் மெக்கானிக்கலுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் ரெடியாக இருக்குது. வேணுங்கிறவங்க வந்து இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சாட் பண்ணி வாங்கி படிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ தொடர்ந்து வந்து இணைந்திருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.